கருப்பசாமி அப்படி பாப்பா. கருப்பசாமி அப்படி ஒரு இடத்துல கும்பிட்டு வந்தாலும் இந்த கருப்பசாமி நம்புதியாமா?
ஆமாம் நம்புறேன்.
கணவனின் உயிருக்கு எந்த ஒரு சேதம் இல்லாம காப்பாத்தி தரேன். எல்லாமே நமக்கு வேணும்னு நினைச்சு இருந்தான். ஆனா இப்போதைக்கு யாரும் இல்லை. உண்மையா?
கண்டிப்பாக.
உண்மை எது பொய் எதுன்னு இப்ப தெரிஞ்சுட்டா யார் எப்படின்னு காட்டி கொடுத்துட்டேனா சத்தமா சொல்லணும்.
ஆமாம் ஐயா. ஆமாம்.
அப்படி கருப்பசாமி வழக்காடி பார்த்தேன். ஒரு மகனுக்கு வேலையில் உள்ள பிரச்சனையும் பண பிரச்சனையும் கேட்கணும்.
ஆமாம்.
சத்தமா சொல்லு.
ஆமாம் ஐயா.
உடல்நிலை யாருக்கு சரியில்லாம இருக்கு?
எங்கள் வீட்டுக்காருக்கு தான்.
காலில் விழுந்துட்டு வா. பார்த்தேன் இடது கால் பிரச்சனை அப்படி எதுவும் இருக்காமா?
இடது காலில் பிரச்சனை இருக்குது.
காலில் எதுவும் பிரச்சனை இருக்கா? சத்தமா சொல்லு.
ஆமாம், புண்ணு இருக்குது.
இடது கால் அப்படின்னு கருப்பசாமி சொல்லுதார்.
ஆமாம்.
அப்படி வரக்கூடிய பிரச்சனையும் பார்த்து அப்படி தொழில்களுக்கும் இப்போதைக்கு ஒரு நாட்டம் இல்லாமல் இருக்குது.
ஆமாம்.
உண்மையா இல்லையா?
ஆமாம்.
என்ன செய்யணும்? கோளாறான மனசுல ஓடுது ரொம்ப.
ஆமாம்.
உண்மையா இல்லையா? கோளாறுங்கிறது இல்லைன்னு சொன்னா கருப்பசாமி நம்புவியா?
சொல்லுங்கள், நீங்கள் தான் சொல்லணும்.
கருப்பசாமி இல்லைன்னு சொல்லுதாரு. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அப்படி வரக்கூடியது நம்ம சொல்ல கேட்கணும்னு சில நேரங்கள்ல மாய மந்திர மாதிரி வீடு இருக்கு. உண்மையா பையா?
ஆமாம்.
ஏதோ புத்தி இழந்த மாதிரி இருப்பான்.
அப்படிதான் அப்படிதான் இருக்கு.
சத்தமா சொல்லு. புத்தியெல்லாம் இழக்க விடாம கருப்பசாமி காப்பாத்தி தொழிலும் கொடுத்து மகனையும் நல்லபடியா வாழ வச்சா போதுமா?
ஆமாம், அப்படிதாங்க இருக்காங்க.
அங்கேயும் இப்படிலாம் இருக்கு. சத்தமா சொல்லணும்.
ஆமாம், வீடு பிரச்சனை தான் ஓடிட்டுருக்கு.
என்ன செய்யணும்னா
வீட்டு பிரச்சனை ஞாயிற்றுக்கிழமை பேசணும்னு சொல்லியிருக்காங்க. இவர் எனக்கு எதுவுமே வேண்டான்னு சொல்லுதாங்க. பையங்க 3 பையங்க இருக்காங்க.
காலில் விழுந்துட்டா பாப்பா. 3 பேர் 4 பேர்னு சொல்லு சாமி. சரி, அப்படி இருக்குமாப்பா? பாகத்தை பார்த்தேன். அப்படி பாகமும் மொத்தம் 3 பேருக்காக விட்டு கொடுக்குற மாதிரி இருக்கு. உண்மையாம்மா?
ஆமாம்.
எத்தனை பேருக்காக? நான் உன் வாய்ஸ் சொல்லல.
ஆமாம், அவங்க 4 பேர் இருக்காங்க.
அதான் இவனோட சேர்த்து நான் சொல்லு 3 பேரும் விட்டு கொடுக்குற மாதிரி இருக்காங்க.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
சத்தமா சொல்லணும்.
ஆமாம் ஐயா.
ஒரு ஆளு அதை நமக்கு கொடுத்தா நல்லது அப்படின்னு ஒரு போட்டி போறாங்க.
ஆமாம். ஆமாம்.
உண்மையா இல்லையா?
ஆமாம். ஆமாம். ஆமாம், அப்படிதான்.
மாத்தி தரேன். கருப்பசாமி உனக்குள்ளதையும் வாங்கி கொடுத்து மகனை சந்தோஷமா வாழ வச்சா போதுமா?
போதும்.
வாழ வச்சா போதுமாமா? வேற என்ன கேப்ப?
வேற என்ன? வேற அவன் பையன் துட்டு பிரச்சனை, அது இன்னும் ஒன்றும் வரல.
அது 3 தடவை போய் பார்த்துட்டான், கொடுத்த இடத்துல வரல. அப்படியா?
ஆமாம்.
ஒரு தடவை எதுவும் கொடுத்தாங்களா?
இல்லை, எதுவுமே கொடுக்கலையே.
கருப்பசாமி ஆடி அமாவாசைக்குள்ள வாங்கி தரேன், பணத்தையும் வாங்கி தரேன்.
சரி.
அப்படி கருப்பசாமி உடலை காப்பாத்தி கொடுத்து அந்த இடத்துக்கும் நமக்கு கைவிட்ட போகாத அளவுக்கு காப்பாத்தி கொடுத்தா போதுமாமா?
போதுங்க. அவருக்கு மூக்கில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்காங்க.
காப்பாத்தி தரேன். சரி, இடது பக்கம் அப்படி ஒரு சதை அடக்கு மாதிரியா?
ஆமாம்.
சரி, எது இல்லாம காப்பாத்தி தரேன், எந்த ஒரு குறையில்லாம.
ஆமாம்.
அமாவாசை என்கிட்ட வரணுமே, நான் உன்னை கூப்பிட்டு விட்டேன் வரலையே நீ, நான் என்ன செய்ய?
இல்லை இல்லை இல்லை, அவங்க அத்தை இறந்து போனாங்க. அவங்க அத்தை.
இப்ப நாள் முடிஞ்சிட்டுல, இனி வருவியா?
ஆ.
வர அமாவாசை எதிர்பார்ப்பேன். இப்ப சொல்லக்கூடிய வாக்கு தான் கருப்பசாமி கிட்ட இருக்கு.
சரி.
அதை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வாக்கு 18ஆம் படி கருப்பசாமி வருவார்.
சரி. சரி.
எனக்கு என்ன நடக்குன்னு சொல்றதுக்கு எனக்கு உத்தரவு உண்டு, அதை ஆக்கி கொடுக்க எனக்கு உத்தரவு இல்லை.
சரி.
அப்படி அமாவாசை பொழுது அப்படி வரும் 18ஆம் படி கருப்பசாமிகிட்ட சொல்லக்கூடிய வாக்கு நிறைவேற்றி கொடுப்பார். இந்த வாக்கு சொல்லுன்னு எனக்கு சொல்றதுக்கு தான் உரிமை.